நாம கலப்பை புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்புயா, தப்பு.
வணக்கம் விவசாய நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து மீன் வளர்ப்பு தான், வவ்வா மீன். இது நம்ம தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை தாலுக்கா உலையகுண்டம் திரு ராமையன் அவர்களின் மகன் செல்வம். அவர் குளம் வெட்டி சொந்தமாக மீன் வளர்க்குறாரு. இந்த பாருங்கள் எப்படி உரம் போட்டுக்கிட்டு இருக்காரு. அவர்கிட்ட வந்து எப்படி என்னங்கிற விவரத்தை நேரடியாக கேட்போம். அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம்.
என்ன மீன் அது, எப்படி வளர்க்குறீங்க, என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
இது வாவல், இது வாவல் மீன்.
சரி
அந்த பாப்பா நாட்டில் தான் இது குஞ்சு போய் வாங்கிட்டு வந்தேன்.
சரி.
ஒரு குஞ்சு ஒரு இப்போ ஒரு ஆயிரம் குஞ்சு வாங்கிக்கிட்டு வந்து விட்டேன்.
ஆயிரம் குஞ்சு.
ஆமாம், ஆயிரம் குஞ்சும் வந்து ஏழாயிரரூவா ஏழாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ சரி. ஆ ஆ ஆ
மொத்தத்தில் அப்படியே ஆயிரத்தி நூறு குஞ்சு கொடுத்தாரு. இது குளம் நீளம் வந்து நூற்றி இருபது நூற்றி இருபது அடி.
நூற்றி இருபது அடியாண்ணா?
ஆமாம், அகலம் வந்து அறுபது அடி, அறுபது அடி கொஞ்சம் குறையும், ஐம்பத்தஞ்சு அடி இருக்கும்.
நூற்றி இருபது அடி நீளம், அகலம்? சரி.
ஐம்பத்தஞ்சு அடி அகலம்.
இப்போ எத்தனை இப்போ மீன் குஞ்சு எத்தனை? ஆயிரம் குஞ்சு விட்ருக்கீங்களா?
ஆயிரம் குஞ்சு ஆயிரத்தி நூறு குஞ்சு விட்ருக்கேன்.
குஞ்சு எப்படி ரேட்டு எப்படிண்ணா?
ரேட்டு வந்து அதான் ஏழாயிரரூவா குஞ்சு மூணு ரூபான்னு நினைக்கிறேன்.
ஆ குஞ்சு மூணு ரூபா வாங்கிட்டு வந்தீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
வாங்கிட்டு வந்து விட்டு எவ்வளோ நாள் ஆகுது?
டிசம்பரு மாதம், டிசம்பர் லாஸ்ட்டில் விடலாம், ஜனவரி ஃபஸ்ட்டு.
சரி.
மூணு மாதம் ஆகுது, மூணு நாலு மாதம் ஆகுது.
ம் எவ்வளோ நாளில் நம்ம அறுவடைக்கு வரும்?
ம் அடுத்த மாதம் பிடிக்கலாம். ஒரு அரை கிலோ வந்தால் பிடிக்கலான் இருக்கேன். இப்போ ஒரு முந்நூறு கிராம் இருக்குது, முந்நூறு முந்நூற்றம்பது கிராம் வருது.
ஆ
அரை கிலோ வந்தால் பிடிக்கலான் இருக்கேன்.
சரி. இப்போது இந்த வவ்வா மீன் மட்டும்தான் நீங்கள் பண்ணுறீங்களா?
வவ்வா மீன் மட்டும்தான் இது ஃபஸ்ட்டு பண்ணியிருக்கேன். அது மொதல் குளம் மொதல் தடவை விட்டதுனால, முதல்ல வளர்த்தா அந்த கெண்டை மீன் புது குளத்தில் வந்து சரியாக வரல.
சரி.
அதுக்காக இது புது குளமாக இருந்ததுனால வாவல் அவர் கேட்டேன், அந்த வக்கீலை கேட்டேன், அவர் தான் குஞ்சு கொடுத்தவர்.
ம் ஆ
நீங்கள் ஃபஸ்ட்டுனால நீங்கள் வாவல் வாங்கி விடுங்க, அடுத்த தடவை வந்து நீங்கள் கெண்டை மீன், கெண்டை மிருகால் ரோ இது மாதிரி வாங்கி விடலாம், இப்போ வேண்டாம் அடுத்த தடவை விடுங்க அப்படின்னாரு.
ம் ஆ சரி
அதுக்காண்டி இப்போ வாவல் தான் விட்டேன்.
சரிண்ணா. இப்போ வந்து நீங்கள் இப்போ இந்த ம மற்ற மீனோட இது ஏற்கனவே விட்டுருக்கீங்களா?
இது மே ஏற்கனவே விட்டதில் தான் ஃபஸ்ட்டு.
சரி. இதை வந்து இப்போ நீங்கள் அரை கிலோ வந்து கிலோ பிடிச்சிடலாம்னு சொல்கிறீங்களா?
ஆமாம், அரை கிலோ முக்கால் கிலோ வந்தால் பிடிச்சிடும். அது அது நாலு மாதத்துல வந்துடும்.
அரை கிலோ முக்கால் கிலோ வரதுக்கு எத்தனை மாதம் ஆகும்?
நாலு மாதம், மூன்றரை மாதம், நாலு மாதத்துல வந்துடும். இது தீனி கொஞ்சம் கம்மியாக போட்டேன் நான், இது அனுபவம் பத்தலை.
சரி சரி. ஆ
அவர் இப்போ சொன்னதுக்கு ஒருவார் இப்போ தான் தீனி கொஞ்சம் அதிகமாக போடுறேன்.
எப்படி இப்போ என்ன தீவனம் போடுறீங்க
அது ம இதுதான் இதில் கொடுக்கறது தான்,
இதில்?
கடையில் வாங்குற தீவனம் தான். இது வேறு ஒன்றும் இல்லை, புல்லு கில்லு எதுவும் போடுறது கிடையாது.
சரி. எவ்வளோ அது தீவனம், எத்தனை கிலோ?
ஒரு மூட்டை வந்து நாற்பது கிலோ, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஒரு மூட்டை நாற்பது கிலோ என்ன விலை? சரி, அது வந்து எவ்வளோ ஒரு ஒரு சரி ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா எத்தனை நாளைக்கு இப்போ போடுவீங்க?
ஒரு மூட்டை வாங்கிட்டு வந்தாக்கா எப்படியா இருந்தாலும் இந்த இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து ஒரு நாளைக்கு நாலு கிலோ நாலு கிலோ போடணும்.
ஆ, ஒரு நாளைக்கு நாலு கிலோ கணக்கு. ரைட்டு.
இதுக்கு இடையில நாங்கள் சோறும் ஒரு ரெண்டு படி வடித்து போடுவோம்.
ஒரு சாதாரணமாக நம்ம சோறை வீட்டிலேயே வடித்து போட்டுடலாமா?
வடித்து போட்டுடலாம்.
சரி
இது நாலு கிலோ போடுறோம். முன்னாடிலாம் இது சின்ன தீவனமாக இருந்துச்சு. குஞ்சுக்கு ஒரு கிலோ டெய்லி ஒரு கிலோ, அப்புறம் ரெண்டு கிலோ போட்டேன், அப்புறம் மூணு கிலோ போட்டேன், இப்போ வந்து நாலு கிலோ.
சரி, நாலு கிலோ. இன்னும் வர வர அதிகப்படுத்தணுமா?
ஆமாம், இது இன்னும் ஒரு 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 வாரம் கழிச்சோன்னா அஞ்சு கிலோ போடலான்ட்டு இருக்கேன்.
ஓ, மீன் பெருசாக போ பெருசாக போக நம்ம இது பண்ணணும்.
போக ஆமாம், அதிகமாக வாங்குவோம்.
சரி, அது கிலோ என்ன ரேட்டுண்ணா கொடுப்பீங்க மீன்? பிடி.
மீன் வந்து இப்போ ஏன்னா மார்க்கெட்டில் நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்கிறேன்னு இருக்கிறாங்க.
ஆ
இது நல்லா இருந்துச்சுன்னா நூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்துக்குவோம் அப்படின்னு இருக்காங்க.
ஆ
ஒன்று சில்லறை அங்கெல்லாம் லோக்கலில் விற்றாக்கா ஏதாவது விசேஷம்னாக்கா கூட விற்கலாம்.
ஒரு லோக்கலில் நேரடியாக பார்ட்டிக்கிட்ட தான் வைக்கலாம், இல்லை மொத்தமாக வியாபாரிகள்கிட்ட கொடுத்தா நம்ம அந்த மாதிரி தான் கொடுக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது நூற்றம்பது ரூபா நூற்றி இருபது ரூபா அந்த ரேஞ்சுக்கு போகும்.
நமக்கு இப்போ இதில் வந்து உங்களுக்கு செலவுன்னு சொன்னால் இந்த தீவன செலவு, அப்புறம் ஆ
ஆமாம், இது வரைக்கும் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கிறேன் தீவனம்.
ஓ தீவனம்.
அவ்வளோதான் இப்போ இது வரைக்கும் போட்டிருக்கேன். இதுக்கு இன்னும் இப்போ மேற்கொண்டு ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வரும் தீவனம்.
சரி, இப்போ தண்ணி நீங்கள் மாற்றணும் பண்ணணும் அப்படின்னு நினச்சி.
மாற்றினா அந்த இப்போ இங்கே இப்போ தண்ணியை போட்டு விட்டோம்னா அந்த அங்கே போகிறதுக்கு பைப்பு வச்சுருக்கிறேன்.
சரி.
அது போட்டோம்னா நைட்டில் வெளியாக்கணும்னா அந்த இப்போ இங்கிட்டு வடியும்.
ஓ ரைட் ரைட் ரைட்.
ஆ வடிகால் இங்கிட்டு வந்து ஃபுல்லாக இதில் இப்போ விட்ருவேன்.
சரி
இங்கிட்டு போய் வடிஞ்சு அங்கிட்டு தண்ணி பள்ளத்துக்கு போயிடும்.
சரி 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 சரி.
தண்ணி விட்டு ரிலீஃப் ஆகிக்கலாம்.
எத்தனை நாளைக்கு ஒரு தடவை பண்ணணும் அந்த மாதிரி?
அது நான் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு ஒரு தடவை இப்படி க ரொம்ப கலர் ஆகிட்டுனா பண்ணுவேன்.
ஓ
கலர் ரொம்ப வர்றதில்லை.
சரி சரி.
இப்போ இந்த மட்டை எடுத்து போட்டேன், அதுக்குள்ளே அது கொஞ்சம் அந்த அதுக்குள்ளே போய் நிற்கும்.
ஆ
நல்ல வெயிலாக இருந்ததுனால ஆகுறதுனால மட்டை எடுத்து போட்டால் அது இப்போ அந்த அது நிறம் மாறி இருக்குது.
ஓ, வெயில் அதிகமாக இருக்கிறதுக்காண்டி. ஓ ரை மட்டையை எடுத்து போட்டதுனால தண்ணியோட கலர் மாதிரி இருக்கா?
ஆனால் மீனுக்கு ஆ கலர் மாறி இருக்குது, வேறு ஒன்றும் கிடையாது.
சரி, அந்த நடுவில் என்னென்ன கொடுத்துறீங்க பைப்பு லைன் மாதிரி?
அது வந்து இது அந்த ஆக்சிஜன் கிடைக்கிறதுக்காண்டி எங்கள் பையன் அந்த த மோட்டார் போட்டோம்னா தண்ணி அப்படியே விசிறி மாதிரி அடிக்கும்.
ஓ ரைட், இந்த ஸ்ப்ரிங்க்லர் பைப்பில்.
ஆமாம் ஆமாம், நாலு பைப்பு இருக்குது. அது வந்து எப்போதும் அது இருக்கணும். அது ஏர் இருந்தால் தான் ஏர் அடித்தா தான் அந்த ஆக்சிஜன் கிடைக்கும்.
சரி.
இல்லைன்னா அதிகமாக நிற்கிறதுனால மிதந்து போகும்.
ஓ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
ஆ கொஞ்சம் ஒரு அஞ்சாறு இது ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி பிறண்டுடுச்சு.
சரி
அப்புறம் அங்கே போய் கேட்டோம்னா ஆக்சிஜன் பத்தலைன்னு சொன்னோன்னே அப்புறம் எங்கள் பையன் அதை வந்து போட்டிருக்கிறாப்புல.
சரி. இப்போ கிலோ ஒரு இப்போ பதினஞ்சாயிரரூவா செலவாயிட்டுங்கிறீங்க, இன்னும் பதினஞ்சாயிரரூவா செலவாகுறீங்க.
ம்
இப்போ நீங்கள் ஆறு மாதம் கழிச்சு தான் பிடிக்கலாமா?
ஆறு மாதம்லாம் வேண்டியதில்லை, அஞ்சு மாதத்துக்குள்ளேயே பிடிச்சிடலாம் பிடிச்சிடலாம்.
ஆ, அஞ்சு மாதத்துல பிடிச்சிடலாம். டோட்டல் குறை குறைந்தபட்சம் ஒரு குத்து மதிப்பாக எத்தனை கிலோ வரும்?
குறையும் ஆயிரம் குஞ்சுக்கு எப்படியா இருந்தாலும் ஒரு ஐநூறு கிலோ வரும்.
ஐநூறு கிலோ வரும்.
ம் ஐநூறு கிலோ குறையாம வரும்.
ஆ ரைட் ரைட் ரைட். நமக்கு ஒரு கிலோ
அந்த ரேஞ்செலாம் பிடிக்கலான் இருக்கேன். அது ஏன்னா குறைச்சி பிடிச்சாலும் நஷ்டம் நமக்கு.
ஒரு கிலோ வந்து இப்போ நூற்றி ஐம்பது ரூபானாலும் நமக்கு ஒரு எழுபத்தாயிரம் கிடச்சிருது.
நிச்சயம் கிடைக்கும்.
அதில் ஒரு முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவா செலவாக பண்ணாலும் ஆ
ஏன் எழுபத்தி ஆயிரரூவா கூட கிடைக்கும். நம்ம ஐநூறு கிலோனாக்கா எவ்வளோ ஆச்சு? ஆமாம், எழுபத்தி ஐயாயிரரூவா ஒரு ரூபா கிட்டத்தட்ட கிடைக்கும்.
கிடைக்கும். அதில் பாதிக்கு பாதி செலவானோட பாதி நமக்கு எல்லாம் செலவாகுது,
பாதியெல்லாம் செலவாகாது. இப்போ மீன் நல்ல லாபம் தான், பரவாயில்ல.
லாபம்தான். ஆ
நான் இப்போ அனுபவப்பட்டு தான் கொஞ்சம் முன்னாடி ஒரு குட்டை வச்சுருந்து போ அது மாதிரி பண்ணோம், நல்லா இருந்துச்சு.
சரி. ம்
ஆனால் இப்போ நாங்கள் அந்த குட்டையை தூத்துவிட்டு தான் இப்போ இதை அது இந்த மண்ணை வெட்டி கொண்டு அதை தூத்துவிட்டு இதை இப்போ போட்டு இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை.
ம்
இதை கூட தண்ணி நிற்க அதுன்ட்டு இப்போ படுதா வாங்கி வச்சுருக்கிறேன்.
சரி, ரைட்டு. படுதா எப்படி என்ன எப்படி போடுறது?
இது வந்து அப்படியே அஞ்சடி ஆழத்தில் அப்படியே உயரம் இந்த அளவுக்கு சொன்னால் இங்கே இதில் இருந்து கோயம்புத்தூர்லேருந்து அனுப்பிட்டாங்க.
ஆ சரி, தண்ணியை இறைச்சிட்டு நம்ம மீனெல்லாம்.
தண்ணி ஒரு நாலு நாளைக்கு போட்டோம்னா தண்ணி கீழே போயிடும்.
சரி.
அப்போ மீனை பிடிச்சிட்டு காய ஒரு நாலு நாளைக்கு நாலு நாளைக்கு காய விட்டு படுதா விரிச்சு விட்டு அதுக்குள்ளே தண்ணி விட்டுறணும்.
ஆ ஓ, அந்த படுதா உள்ளே தண்ணி நிற்கிறது, கீழே கீழே பூமி இழுக்காது,
தண்ணி படுதாக்குள்ள கீழே இழுக்காது. பூமிக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே இல்லை. ஆ சரி சரி.
அந்த அவர் வளர்க்குறாருங்க, அதை பார்த்து தான் நான் பண்ணேன்.
அந்த படுதாவில் நம்ம தண்ணி போட்டு மீன் வளர்க்குறதுனால தண்ணி சூடாகாதா?
சூடாகாது.
ஆ
அப்போயே நம்ம இது பண்ணிக்கலாம், ரிலீஃப் ஆகிக்கலாம், வெளியில் போட்டுக்கலாம். எப்போதும் தண்ணி விட்டுக்கிட்டே வெளியாக்கிக்கிட்டே இருக்கலாம்.
சரி, ரைட் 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 ரைட்.
அதுக்கு தான் இருக்குது கூலிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆ சரி, இப்போ மீன் வந்து நீங்கள் மொத்தமாக ஒரு தேவைக்கு அதுக்காக கட்ட கல்யாணத்துக்கு விருந்துக்கு தேவைப்பட்டாலும் கொடுப்பீங்களா?
ஆமாம், அப்போ அந்த மாதிரி அந்த பிடிக்கிற சமயத்தில் கேட்டாக்கா ஆர்டர் இருந்தால் கொடுத்து கொடுத்து விடுவோம்.
கொடுக்குறது தான்.
ம்
ரைட்டு. இப்போது மற்றபடி இந்த கெண்டை மீன் மற்ற மீன் இதெல்லாம் வந்து விலை கூட விற்கிறாங்க, அதில் லாபம் கூட கிடைக்குதுன்னு நினைக்கிறீ நினைக்கிறீங்களா?
அதில் கூட கிடைக்குதான். ஆனால் நாலு கூட ஆகும். அது ஆறு மாதத்துக்கு முன்னாடி பிடிக்க முடியாது.
ஓ ஓ, கெண்டை மீன் வந்து ஆறு மாதத்துக்கு மேலே பிடிக்க முடியாதா?
ஆறு மாதத்துக்கு முடியாது. இது மட்டும்தான் வாவல் மட்டும்தான் தீனி அதிகமாக எடுக்கும், சீக்கிரம் வளரும்.
ஆ ஆனால் சீக்கிரமாக ஈல்டு நமக்கு அஞ்சு மாதத்துல நமக்கு பார்த்துடலாம்.
ஆமாம் ஐயா, ஆமாம் ஆமாம், கைக்கு பார்க்கலாம். இது நெல் சாகுபடி மாதிரி தான்.
ம் நெல் சாகுபடி மாதிரி.
இப்போ இதே மூணு மாதத்துலேயே முக்கால் கிலோவுக்கு வரணும்.
ஆ ஆ
நான் கொஞ்சம் தீனி கம்மியாக போட்டேன் பயந்துக்கிட்டு. இன்னும் அந்த இதெல்லாம் வேறு தீ தீனியெல்லாம் போடுறாங்க, அதெல்லாம் போட்டால் இது பண்ணும் அதிகமாக அந்த கோழி குடல் அது இதெல்லாம்.
ஆ ஓ
ஆனால் அதெல்லாம் போட்டோம்னா நம்ம சாப்பிட்றதுக்கு அருவருப்பாக இருக்குன்னு தான் அதெல்லாம் போடல.
ஓ கோ இந்த க கோ ஆ சோறு, கோழியோட கழிவுகள்லாம் அதில் கொட்டுவாங்களா?
நல்லா சுத்தமான வேறு எதுவுமே போடுறது கிடையாது. இந்த தீவனம் மட்டும்தான். ஆமாம், சோறு, இது ரெண்டே தான். அதெல்லாம் எதுவுமே போடல. இப்போ எங்கள் வீட்லேயே அந்த கோழி வச்சுருக்கிறோம், வளர்க்குறேன்.
ஆ
கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது இரநூறு கோழி நிற்கிது.
ஆ
ஆனால் அதெல்லாம் இதில் கொண்டாந்து போட முடியாது. அது தென்னை மரத்துக்கே போட்டு விட்டுரு.
ஓ, சரிண்ணா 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 சரி.
ம்
இது வந்து சுத்தமாக நீங்கள், அதாவது மீன் நம்ம மனுஷன்லேயே சைவம் அசைவங்கிற மாதிரி நீங்கள் சுத்தமாக இதெல்லாம் வள வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி, ரைட்டு. அப்புறம் அந்த இறால் புண்டை இறால் நன்னீர் நல்ல தண்ணியில் இறால் வளர்க்குறாங்கன்னு சொல்கிறாங்களா, அதை பற்றி என்னென்ன?
அது எல்லாம் இது வரையும் சொல்லியிருக்காங்க. என்ன கூட செய்ய சொன்னாங்க, டிபார்ட்மெண்ட்டில் கூட சொன்னாங்க.
ஆ ஓ, வேலை அக்ரியில் உங்களை தோ தோட்டக்கலையிலேருந்து கேட்டாங்களா?
ஆமாம் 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 சொன்னாங்க. அது நமக்கு ரிஸ்க்கு, ஏன்னா அந்த காய்கறி போட்டுக்கிட்டு இருக்கிறோம், இந்த மற்ற காரியமெல்லாம் இருக்கிறதுனால ஒன்றில் போனோம்னா எல்லாமே சிரமம்.
ஆ சரி.
கொஞ்சம் கொஞ்சம் தீ- தீவனம் போயிடும் கிடக்கு.
ஆ
எல்லாம் காலையில் நிறையா போட்டாச்சு.
சரி.
நீ அதனால திரு இப்போ எடுக்கலை. அது சாயங்காலம் ஆனோன்னா பிறக்கும்.
ஓ
அதாவது வெயில்
சரி, அப்போ அந்த குளம் வெட்டுறது வந்து உங்களுக்கு அரசாங்கத்திலேயே சப்சிடியில் வெட்டி கொடுத்தாங்களா அப்படின்னா?
சப்சிடி இல்லை, நானாக தான் வெட்டினேன்.
ஆ ஆனால் கொ குளம் வெட்டி கொடுக்குறாங்க இப்போ.
கொட்டி வெட்டி கொடுக்குறாங்க, வெட்டி கொடுக்குறாங்க.
அதில் நூறு பர்சன்ட் மானியம், எழுபத்தஞ்சி பர்சன்ட் மானியம்னு.
ஆமாம், எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க, நூறு பர்சன்டேஜும் கொடுக்குறாங்க.
ஆ
அது அவங்க இது பண்ணி அவங்களே வெட்டி எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுக்குறாங்க. நான் வெட்டி விட்டு அப்ளை பண்ணேன், அது ஆகாது அப்படின்ட்டாங்க.
ஓ, ரைட்டா. ஆ சரி.
அதோட சரின்ட்டு.
இப்போ நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம போய் அப்ளை பண்ணணுமா?
ஆ அப்ளை பண்ணணும். நம்மளுக்கு இவ்வளோ வேணும்னு சொல்லினோம்னா நம்ம வெட்டி கொடுத்துருவாங்க.
ஆ
ம்
நான் அது இப்போ அது வந்து இப்போ நம்ம அந்த ம- அந்த மண்ணை வந்து நம்மளே எடுத்துக்கலாமா?
ஆமாம், மண் அது சுற்றி கரை கட்டுறதுக்கு தான் கொடுப்பாங்க.
கரை கட்டினது போக பாக்கி
கரை கட்டிட்டு மண் மீதம் மீதம் இருந்துச்சுன்னா நம்ம எடுத்துக்கலாம்.
வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த மாதிரி நீங்கள் மீன் வளர்க்கணும்னு ஆர்வமாக உள்ளவங்க உங்கள் ஏரியாவில் ஒவ்வொரு தாலுக்காவிலையும் பண்ணை குட்டைக்கு ஃப்ரீயாக இல்லை, அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் மானியத்தில் குளம் வெட்டி கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லேயே. நூறு நாள் வேலையில் உள்ள ஆளை வச்சாலும் சரி, இல்லைன்னா ஜேசிபி மூலியமாக இருந்தாலும் சரி வெட்டி கொடுத்துருவாங்க. ஒரு ரூபா கூட செலவு கிடையாது. இந்த மாதிரி நம்ம இடம் மட்டும் நம்ம தென்னந்தோப்பில் வயலாக இருந்தாலும் சரி தென்னந்தோப்பில் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு இடம் மட்டும் நம்ம கொடுத்தோம்னா போதும். இதை போய் பதிவு பண்ணிட்டீங்கன்னா சீனியாரிட்டி படி உங்களுக்கு வந்து வெட்டி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு சாகுபடி பண்ணுற மாதிரி தான். அதாவது ஒரு நான் ஒரு நடவு நட்டு நம்ம கருதாக இருக்கிறதுக்கு நாலு மாதம் ஆகும். அந்த மாதிரி இது ஒவ்வொரு இதுலேயும் இருந்தால் நம்ம நீர்மட்டமும் லெவலும் நம்ம கீழே போகாமல் பார்த்துக்கலாம். மழை நீர், ஆற்றுல வர தண்ணி கூட விடலாம், மழை தண்ணியும் நம்ம சேமிக்கலாம். இந்த மாதிரினா பண்ணி ஒவ்வொரு விவசாயிகளும் நம்ம நீரை நீர்நிலையை காப்பாற்றணும்னா இந்த மாதிரி செய்யணும். வீடியோவில் ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவல் நல்ல வீடியோவில் சந்திப்போம். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.